Mr. Erode Mahesh with a great round of applause on behalf of our school, Rajiva Academy. It is a great pleasure of welcoming you, sir. Once again, we welcome you, sir. Audience and children, please give round of applause for our chief guest.
I invite Sriha to welcome the gathering.
Good evening, everyone. It's a great pleasure to welcome our chief guest, Mr. Erode Mahesh, who has come here and going to spend his precious time with us in his busy schedule. I welcome Mr. Alagiri Sami, our legal advisor, and Mr. Ilango Raghupati, founder, Karuvachi Films and TMC. I would also like to welcome our correspondent, sir, Mr. Vijay Kumar, Honorable Trustees Ilakya ma'am and Prasanna sir, respected Principal ma'am, lovable teachers, non-teaching staffs, dear friends, and my friends for this 9th annual day celebration. This annual function is a much awaited event for all of us. It's a time to celebrate our achievements and showcase our talents. The main purpose of this event is to provide a big platform for our students to showcase their creativity and talent. I hope you enjoy this event and create unforgettable memories.
டீச்சர்ஸுக்கு தானே நல்லா கை தட்டு.
சூப்பராக பண்ணணும்.
நல்லா இருக்கு.
பின்னாடிலாம் மறைவாங்க.
இல்ல, திருப்பி அவங்க
டைம் ஆயிரும், நல்லா இருப்பீங்க, எப்படி இருக்கு?
இல்ல, ஒரு இது இப்படி நிப்பாங்க, அப்புறம் அது முன்னாடி பின்னாடி இருக்கவங்க முன்னாடி வந்துருவாங்க.
இங்க வாடா. நாங்க அங்கே நிப்போம்.
போட்டியில கலந்துக்க வைக்காதீங்க. போட்டியில அவன் பங்கு பெறுவதற்காக போட்டியில கலந்துக்க வைங்க. ஏன்னா ஒரு ஓட்ட பந்தயத்துல ஒரு கிரவுண்ட்ல 10 பேர் ஓடுவான், 100 பேர் வேடிக்கை பார்ப்பான். 10 பேர் ஓடி 10வது ஆளா அவங்க பையன் வந்தாலும் பரவாயில்ல, 100 பேர் நின்று வேடிக்கை பார்க்குற ஆளா அவங்க பையன் இல்லையில. போட்டியில பங்கு பெறுவதுதான் முக்கியமே ஒழிய வெற்றி அடைவது ஒருபோதும் முக்கியம் அல்ல என்பதை உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் இனி வருகிற தலைமுறை. முக்கியமா ஒரு விஷயம் என்னுடைய பேச்சை முடிக்கிறதுக்கு முன்னாடி, அடுத்து குழந்தைங்க டான்ஸ் ஆட போகுது, டிராமா பாட போகுது, எல்லாமே நடக்கும். என்னால எவ்வளவு நேரம் இருக்க முடியுமோ நான் இருக்கேன். என் குழந்தைய ஏன் முன்னாடி ஆட விடல? ஏன் என் குழந்தைய பின்னால போட்டுட்டீங்க? என் குழந்தை ஏன் ஒரு பட்டன் இப்படி தூக்கி இப்ப போட்டீங்க? ஏன் என் குழந்தை ஹேர் ஸ்டைல் இப்படி இருக்கு? இப்படிலாம் யாரும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஒன்று சொல்லவா? உங்கள் குழந்தைகளுக்கு அவர்கள் நண்பர்களோடு ஆடுவதுதான் மகிழ்ச்சியை தவிர இந்த ஆண்டு விழாவில் ஆடுவது மகிழ்ச்சி அல்ல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவன் அவன் ஃப்ரெண்ட்ஸோட ஆடுறான், அது அவனுக்கு ஹாப்பி. நாம தான் அவன் எங்க ஆடுறான், எந்த பொசிஷன்ல ஆடுறான், அவனுக்கு எவ்வளவு ஸ்டெப்ஸ், எத்தனை தடவை அவன் முன்னாடி வந்தான், இதெல்லாம் நமக்கு தான். இன்னொன்னு, ஏதாவது ஒரு குழந்தை ஏதாவது ஒரு ஸ்டெப்பை மறந்துருச்சுன்னா வீட்டுக்கு கூட்டு போய் புருஷனை பொண்டாட்டி கும்மிறாங்க, ஏன்டா அல்ல, ஏன்டா அல்ல, ஏன்டா அல்லன்னு. ஏன்னா அதை சொல்ற அளவுக்கு உங்க புருஷன் ஒன்றும் நாம பிரபுதேவா மாஸ்டர் இல்ல, நீங்க கலா மாஸ்டர் இல்ல. உங்களுக்கு பிறந்தது இந்த மேடையில் ஆடுறதே பெரிய விஷயம். அதை மதிக்க கத்துங்க, அவனை என்கரேஜ் பண்ணுங்க. அவன் தப்பே பண்ணாலும் நீ சூப்பரா ஆடுனேன்னு சொல்லுங்க. நீங்க அவன் எவ்வளவு தப்பு பண்ணாலும் நீங்க சூப்பர் சூப்பர்னு சொல்லி பாருங்க. சரி, அம்மா அப்பா எவ்வளவு என்கரேஜ் பண்றாங்க, ஒரு நாள் நாம நிச்சயமா சூப்பரா வந்தே தீரணும். அவன் மனசுக்குள்ள அந்த விதை விழும், அவன் நல்லா வருவான். அதனால இந்த குழந்தை இனிமேல் இந்த ஸ்டேஜ்ல எந்த பர்ஃபார்மன்ஸ் நடந்தாலும் நீங்க பெத்த ஆதார் கார்டுக்கு மட்டும் கையை தட்டாம யார் பெத்த ஆதார் கார்டா இருந்தாலும் கையை தட்டுங்க. ஏன்னா ஆட போறது குழந்தைங்க. நல்லா என்கரேஜ் பண்ணுங்க. ஓகேவா? இதை எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. ஒரு நல்ல வாய்ப்பு இந்த ஆண்டு விழாவில் வந்து உங்க அத்தனை பேரையும் சந்திச்சதுக்கு என்னுடைய நண்பர் இளங்கோ அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை சொல்லி, மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறப்ப.